இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூலை 14ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 28ஆம் திருநாள். மேஷராசி நண்பர்களுக்கு அதிகார தோரணை அதிகரிக்கக்கூடிய நாள். பேச்சில் ரொம்ப சாத்துரியம் பிரம்மாண்டமாக இருக்கும். மற்றவங்களை அப்படியே அடக்கிற மாதிரி தான் பேசுவீங்க. அந்த பேச்சுனால இன்றைய நாள் ஃபேமிலிக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் எப்படியாரும் உங்கள் பேச்சுனால ஒரு விஷயத்தை முடிச்சிருவீங்க. பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள். முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். ரிஷபராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஆளுமையாக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், அண்ணன் தம்பி, சகோதர சகோதரிகள், ஆண்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தலைமை பதவிகள் பிராப்தமாகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சூரியன் தொடர்பு, அற்புதமான தொடர்பு. வீடு, மனை, வாகனங்கள், ஆடம்பரமான பொருட்கள், இன்வெஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் நீங்கள் வந்து சேமித்து வைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. சில பேருக்கு கடன் யாருக்கிட்டையார் கேட்டிருந்தீங்க, முக்கியமான செலவு இருக்குன்னா கண்டிப்பாக அது நடக்கும். நிறைய பேர் வீடு ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக அஸ்திவாரம் போடக்கூடிய அற்புதமான காலகட்டம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, சண்டைகள், பிரச்சனைகள் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய பிராப்தம் உண்டு. பெரிய ஒரு பணம், பெரிய ஒரு கௌரவம், ஒன்னை இழந்து இன்னொன்னை பெறுவதற்கான அற்புதமான நாள். மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் 10 பேரை மிரட்டுற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு வேலை அமையும். இல்லைன்னா இருக்கிற வேலை அந்த மாதிரி மாறும். பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். யாரையும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு பேசுகிற மாதிரி இருக்கும் வேலைகளில். அதனால் உங்களை கண்டு இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த வேலையில் எல்லாத்துலேயுமே ஒரு பயம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
வேலையில நிறைய பேர் இந்த கேஸ் ஹேண்டில் பண்ற மாதிரி வரும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க, அவ்வளோதான். ஏன்னா 7ஆம் இடத்துல சனி வக்கரம் பெறதுனால லாஸ்ட்ல உங்க மேல திரும்பாம பார்த்துக்குங்க, அவ்வளோதான். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே இவர் தான் சார்னு சொல்லி லாஸ்ட்ல வடிவேல மாட்டி விடுற மாதிரி அப்படியும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்துல செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சூரியன் தொடரும். அப்பா பாட்டனார் முன்னோர்கள் சொத்துக்கள், மூத்தவங்களோட சொத்து, அப்பாவோட சொத்து, பூர்வீக சொத்து, முருகன் கோவில், சிவன் கோவில், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எடுத்து பண்ற மாதிரி வரும். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம், பெரியவங்க மூலியமா ஒரு ஆதாயம் இருக்கும். நல்ல விஷயங்களுக்கு 10 பேருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பிராப்தமும் ஏற்படுகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது, டென்ஷன் எடுத்துக்கூடாது. ஏன்னா இந்த நாள் 8, 12 கூடிய பாவகங்கள் ரெண்டுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் சித்திரை நடக்கிறதும் அந்த மாதிரி ஓடின்னு இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு நீங்க பொறுமையாக ஹேண்டில் பண்றீங்களோ அந்த அளவுக்கு பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். ஒரு விதமான பதட்டம், தேவையில்லாத ப்ரெஷர் இதெல்லாம் ஓடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஹெல்த்தில் ரொம்ப கவனம் காட்டக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்கந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொம்பாஸ்டிக் நாள்னு சொல்லலாம். லாபஸ்தானத்துல சித்திரை நட்சத்திரம் 2 நட்சத்திரம் சூரியன் அற்புதமா இருக்கு. ஆக்சுவலா இந்த நாள்ல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மனிதர்களை சந்திப்பு, சமூகத்துல பெரிய அந்தஸ்துகள் இருக்கக்கூடிய ஆட்களை சந்திப்பு, கல் மணல் கட்டுமானம் சார்ந்த துறைகள், பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்ட கனெக்டிவிட்டி, பையன், அதே மாதிரி சகோதர சகோதரிகள், ஆண்கள், இவங்க மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆண்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கும், சுயதொழில் செய்யக்கூடிய பாக்கியம் பிறக்கும். உணவுத்துறைகளில் சாதனை புரியக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நிறைய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படுகிறது. நிறைய பேருக்கு பதவிகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு புதிய விஷயங்களை கையாளக்கூடிய தகுதி பிறக்கும். நிறைய பேருக்கு லோன் கிடைக்கும். நிறைய பேருக்கு வேலையில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை கிடைக்கும். நீங்க இல்லாமல் அந்த வேலையை பண்ணவே முடியாதுங்கிற ஒரு திறமை நீங்க காட்டுவீங்க. அற்புதமா இருக்கு. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வேண்டும். மெயினாக பெண்களிடம் சண்டை போடக்கூடாது. இந்த முடிஞ்ச அளவுக்கு ஒரு அமிக்கபிளாக ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 9ஆம் இடத்துல சந்திரன், அந்த சந்திரன் நின்ற நட்சத்திரம் செவ்வாய். ஆனால் அவரு சூரியனுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். அற்புதமான காலகட்டம். தொழிலில் வேலைகளில் எல்லாத்துக்குமே நட்பு. நிறைய பேருக்கு வேலை இழப்பு ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த இழந்த வேலையை வேற ஒரு மூலியமா, ஒரு ரெஃபரன்ஸ் மூலியமா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சூடான இடங்களுக்கு நீங்கள் பிரயாணம் செய்துவிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெண்கள் சம்பந்தப்பட்ட வேலைகள், மென்மையான வேலைகள்ல ரொம்ப பெரிய அளவுக்கு கெட்டிக்காரத்தனமா நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் இன்றைய நாள் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே இந்த ஒரு காலகட்டங்களில் வெற்றியை கொடுக்கிறது. பெரிய வெற்றி, பெரிய மேன்மை கொடுக்கிறது. ஏன்னா 8ஆம் இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி செவ்வாய் தொடர்புக்குனால வண்டி வாகனங்கள் காவல்துறையில போய் மாட்டாமல் இருக்கணும். நிறைய பேர் கோர்ட்டு கேஸ்லாம் பார்ப்பீங்க. ஆண்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி நமக்கு எதிராக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆண்கள் கொஞ்சம் அடிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. கோபதாபங்கள் வேண்டாம். உடம்புல சூடு ரொம்ப அதிகமாக இருக்கும். காரம் சாப்பிடாதீங்க. தாமதமாக சாப்பிடாம கொஞ்சம் நல்லபடியாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள். 7ஆம் இடத்துல செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சூரியன் சந்திரன் அது மேல சஞ்சாரம் செய்கிறார். ஸோ பொதுவாகவே இந்த நாளில் நீங்கள் எது எடுத்தாலும் பெரிய சக்சஸ், ஏற்றம் தான். ரொம்ப கோபமாக இருப்பாங்க மனைவி அல்லது உங்கள் கணவர், வாழ்க்கை துணை யாரோ அவங்க ரொம்ப கோபமாக இருப்பாங்க. நீங்கள் பார்க்குற மனுஷெல்லாம் ஒரு மாதிரி கோபமாக இருக்கிற மாதிரி டெக்னாலஜியில் பயங்கர அப்டேட் ஆன ஆட்களாக இருப்பாங்க. யாரெல்லாம் இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கீங்களோ, டெக்னிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்களோ, அத்தனை பேருக்குமே பயங்கரமான சக்ஸஸ் உண்டு. நினைச்ச காரியங்கள் எல்லாமே பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம், அற்புதமாக இருக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கொக்கே சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.